ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகானின் குருவார அருளாசி நூல் 19 12 2024. ஞான பண்டிதனே செந்தூர் வேளா ஞானிகள் பூஜை செய்து கொண்டு தான தர்மம் காத்து வருகின்ற தவராசான் என் மக்கள் நலம் பெற நலம் பெற குருவார அருளாசியாக ஞானமதில் குரோதி சிலை திங்கள் வளம் பெற முதல் குருவார ஆசியாக வழங்குவேன் அரங்கமகா ஞானியர் யானும். யானுரைக்க பிரணவ குடிலே உலகை காக்கும் சபையாக இருக்க ஞான உபதேசங்கள் ஏற்று ஞானிகள் பூஜை கலந்து மக்களெல்லாம் குடிலுக்கு வர மரணம் வெல்லும் சக்தி பெற்று ஆக்கமுடன் சர்வ பலமும் அடைவர் அரங்கன் யான் ஜோதியாய் கலந்து கலந்துமே வரங்கள் பல தர காப்பாய் என வேண்டி வர வலம் வந்து அருளமுது உண்டு வணங்கி பொருளுதவி தரும வழி தரும வழி செய்து வருகவே தான தர்ம பலமுடன் தவசியன் வரங்கள் பலவும் அடைந்துமே வாழும் காலமே சூட்சமம் பல அறிந்து அறிந்து தெளிந்து ஞானிகளாகவே ஆவதற்கான மகத்துவமும் பெறுவர். தெரிந்து ஞான தேசிகன் வழியே தெய்வீக உயர் வழியாக இருக்க இருக்கவே நாம ஜபங்களுடன் இனிதே அனுதினமும் பூஜை கருத்தாக மக்கள் செய்து கொண்டு கட்டாயம் சைவ நெறி ஏற்று ஏற்றுமே அரங்கன் என் தருமத்தை எல்லா திக்கிலும் செய்துமே ஆற்றலாக தர்ம பலம் தன்னை அகிலம் எங்கும் பெருக்கிட பெருக்கிட கலியின் இடர்கள் பேரிடர் பிரளயம் போன்ற இன்னல் வருத்தா உலகினில் அணுகிடா வையகம் பெரு பாதுகாப்பு மிக்க மிக்க நல் ஞான பூமியாக மேலான வேலவன் ஆளுகின்ற ஆக்கமுள்ள ஞான ஆட்சி காலமுமாக அகிலம் மாற்றம் காண்கும் அரங்கன் என் அருளாசி முற்றே. சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.